பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை என்று ஓங்கி உரக்கச் சொன்னார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பெண் குழந்தையாக பிறப்பதற்கே பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இன்றும் உள்ளது. பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகளே இதற்கு பிரதான காரணங்களில் ஒன்றாக உள்ளது. சேலம் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் சேலம் மாவட்ட காவல்துறை ஒரு முன்னோடியான முயற்சியை செயல்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவிகள் 2000 பேருக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மாதமாக நடைபெற்ற இந்த பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு கோவை மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் பரிசுகளை வழங்கினார். பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க இந்த பயிற்சி பெரிதும் உதவும் என்கிறார் அவர்.
சேலம் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் பள்ளி குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சுமார் 2000 குழந்தைகளுக்கு அந்த தற்காப்பு கலை சொல்லிக் கொடுத்து ஏற்பாடு பண்ணி அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கணினிசார் குற்றங்கள், இது எல்லாமே சமுதாயத்துக்கு கேடு உண்டாக்கக்கூடியது. அதுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், பள்ளி குழந்தைகளுக்கு வேணும், கல்லூரி குழந்தைகளுக்கு வேணும். இதை பரப்புவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் பதின்ம வயதினருக்கு அளிக்கப்பட்ட தற்காப்பு பயிற்சியுடன் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளும் வழங்கப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் தலா 50 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டது. திடீரென யாராவது தாக்கினால் அவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது, நெருக்கடியான சூழ்நிலைகளை தைரியத்துடன் எதிர்கொள்வது குறித்த பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மனரீதியாக மிகப்பெரிய ஆளுமையாக திகழும் மகளிரை பாதுகாப்பதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்க முடியாது. மகளிர் காவல்துறையினரின் முன்னிலையில் வழங்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி காவல்துறையினர் மீதான நம்பிக்கையை பெண் குழந்தைகளிடையே அதிகரிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
4, 1, 2.